நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன ரெண்டு வாரம் காணுமே, என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு ஒரு கேள்வி. மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க நம்ம பேசணும் அப்படின்ட்டு.
ம்.
நல்ல விஷயங்கள் சொல்லணும் இல்லையா?
ம். ஓகேப்பா.
இன்றைக்கி என்னத்தை பற்றி பேச போகிற நீ?
இன்னைக்கு ஒரு தமாஷுன்னு நினைக்கலாம், எப்படின்னா நினைக்கலாம்.
ஆ.
இந்த கோட்டூர்புரம் பக்கம் நான் முன்ன பின்ன போனதே கிடையாது. அது எப்படின்னா, இந்த மெட்ரோ இது பண்ணுறாங்களா, அதனால நிறைய டைவர்ஷன். நான் வந்து கோட்டூர்புரம் பிடிச்சி அப்புறமா மவுண்ட் ரோடுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. போயிட்டுருக்கும்போது எனக்கு ஒரு ஒரு தெரு பேர் என் மனசுக்குள்ளே அப்படியே இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. தெரு பேர் என்னன்னா லாக் ஸ்ட்ரீட்.
ம் லாக்.
லாக்.
ம்
ஏன் அது லாக்கை வந்து பூட்டுன்னு அவங்க போட்டிருக்கலாமே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது, நம்ம திருச்சிக்கு போனப்ப ஒரு இடத்துக்கு போனோம். நான் நீங்கள் நிறைய ஆண்டாள் தெரு, அப்பாயி தெரு என்னென்னமோ இருந்தது. அதே மாதிரி பறவைகள் சாலை அப்படின்னு இருந்தது. சரி, இந்த இதுக்குள்ளே போய் பார்க்கலாம்ப்பா, ஏன்னா நிறைய பறவைகள் இருக்கும் போல் இருக்குங்க அப்படின்னு நான் நினச்சேன். நீங்கள் சொன்னீங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, வெறும் வீடுகள் தான் இருக்கும், பறவைகள்லாம் மனுஷங்க தான் இருப்பாங்க, நீ பாட்டுக்கு வா அப்படின்னாங்க. இப்போ எப்படியா இருந்தாலும் எனக்கு வந்து நெட்டுக்குள்ளே போய் இது என்னான்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. அது பறவைகள் சாலைங்கிறது இது பறவைகளோட சாலை. நீங்கள் சொன்னது கரெக்டு தான், கிடையாது. அது ஒரு இங்கிலீஷ் மேன், அவர் வந்து திருச்சியில் ஒரு ஆஃபீஸராக, பெரிய ஆஃபீஸராக இருந்திருக்கிறான். அவரோட பேர் வந்து பேர்ட்ஸ்.
ஓகே. ம்.
அது அதுதான் அப்படி ஆயிடுச்சு.
ஆமாம், நிறைய பேர் இங்கிலீஷ்காரங்க பேர் வந்து எல்லா இதில் கல்கட்டாவிலையும் சரி இங்கேயும் சரி.
எல்லா இதுலேயும். சரி, அப்போ நான் நினச்சேன், இந்த லாக் வந்து நான் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த பறவைகள் இது வந்து லாக்கு ஒரு வந்து ஒரு இங்கிலீஷ் மேனாக இருப்பானோ அப்படின்னுட்டு நினச்சிட்டு நான் போயிட்டுருக்கும்போது அங்கே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, மேண்டரினா அப்படின்னு.
எங்கள் லாக் ஸ்ட்ரீட்டில்?
லாக் ஸ்ட்ரீட்டில்.
ஓகே.
ஸ்ட்ரீட்டில் எனக்கு ஒரே இதுவாயிடுச்சு.
ஓகே.
எப்படின்னா, இது மேண்ட்ரின்ங்கிற ஹோட்டலில் நைன்டீன் எயிட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு சிங்கப்பூருக்கு போகிறோம். ஸோ அதுவும் அதுவும் என்னத்தையோ கனெக்ட் பண்ணிக்கிட்டு நான் அப்படியே வந்துட்டுருக்கும்போது ஒரு வாரம் கழித்து சும்மா பேப்பர் எடுத்து பார்க்குறேன்.
ம்.
அதில் ஒரு சின்ன கட்டிங் இருந்தது. யாரோ ஒருத்தவங்க அவங்க பேரை வேறையாக மாற்றுறாங்க. இது இது என்னென்னா, மேண்டரினில் லாக் ஸ்ட்ரீட்டில் என்னோடய அட்ரஸ் வந்து மேண்ட்ரின், இந்த மாதிரியா நான் பேர் மாற்றுறேன். அந்த ஏ ஜோசியம் பார்த்து ஒரு ஏ பிலாம் சேர்த்துக்குவாங்கள்ல சே இதோட பேரோட, அந்த மாதிரி அது எப்படி இந்த இந்த கனெக்ஷன்? ஆ லாக் ஸ்ட்ரீட்டு ப- பரவைகள்சாலை, மாண்ட்ரீனா எல்லாம் சேர்ந்து சிங்கப்பூர் எல்லாம் சேர்ந்து
எப்படி ஒரு டைமில் அந்த எல்லாமே நமக்கு அந்த விழிப்புணர்வில் வெளியில் வருதுன்னு யோசனை பண்ணணும். ஏன்னா மனுஷனுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து நம்ம எப்போவுமே கண்ணு திறந்து இருந்து நம்ம வெளியே பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிறது தான் விழிப்புணர்வு. ஆனால் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாரையும் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. ஆழமான ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது சாதாரணமாக வெளிப்படுறதில்ல. இது சொல்லும்போது நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் வேல்ஸில் ஆல்பர்ஃபார்ம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஆல்பர்ஃபார்மில் வந்து பெரிய நிலக்கரி சுரங்கம் இருக்கும்.
நிலக்கரி. ஆ ஓகே.
ஆமாம், அங்கே நிறைய பேர் எல்லாமே இந்த சுரங்கத்தில் வேலை செய்கிறவங்க தான்.
அதில தான். ம்.
அங்கே பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது. நூற்றி பதினஞ்சு பிள்ளைகள் படிக்குது. பெரிய ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் ரெண்டு பிள்ளைங்க வந்து ஒரு நாள் வாத்தியார்ட்ட வந்து சொல்லுது. ஒரு பையன் சொல்கிறான், இங்கே பாரு நான் டிராயிங் வரைஞ்சிருக்கேன், அதில் பார்த்தா ஒருத்தன் வந்து இந்த பெரிய நிலக்கரியை வந்து பெரிய மூட்டை மலை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க ஸ்கூலுக்கு பின்னாடி.
மலை மாதிரியா?
அதை வந்து அவன் வந்து நோண்டிகிட்டு இருக்கான் மம்புட்டி வச்சு. ஆனால் வேணாம், அது இது வந்து எல்லாத்துக்கும் முடிவு கொடுக்கும், முடிவாயிடும், அதனால் எடுக்க வேணாம் சொல்லுங்க ஆ அப்படின்னு சொல்கிறான் அவன்.
ஸ்கூல்ல வந்து விழுந்துரும்னு நினைக்கிறானோ? ஆ, ஆ.
இன்னொரு பொண்ணு, நான் இன்னைக்கு கனவு கண்டேன், என்னமோ கருப்பாக வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்கூலை வந்து மறைச்சிடுற மாதிரி ஒரு கனவு கண்டேன் அப்படின்து. இது ரெண்டு பேரும் சொன்னோடனே இவர் நினச்சிட்டு சரி பிள்ளைங்க வந்து ஏதோ இமேஜினேஷனில் சொல்லுது அப்படின்ட்டு. எக்ஸாக்ட்லி ரெண்டு நாள் கழித்து அக்டோபர் மாதம் மழை, எப்பவுமே வேல்ஸில் மழை பெய்யுமில்ல, நம்ம போயிருக்கோம்.
ம். ஆஹா. ஆமா.
மழை கண்ணாபின்னான்னு பேஞ்சு அந்த ஃபுல்லாக அந்த மலை மாதிரி இருந்தது பூரா அப்படியே சரிஞ்சு இந்த ஸ்கூலை வந்து கம்ப்ளீட்டாக மூடிடுச்சு. நூற்றி பதினஞ்சு பிள்ளைங்க, ரெண்டு டீச்சர்ஸ் எல்லாமே இறந்து போயிட்டாங்க. அந்த இந்த ரெண்டு பிள்ளைகளும் அதில் இறந்து போச்சு. இப்போ இது எப்படி இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு கொஞ்சம் முன்னாடி வந்தது?
முன்னாடியே வந்தது.
அதனால் நிறைய டைமில் வந்து நமக்கு வந்து இந்த ஏதோ நடக்க போகுதுன்னு ஒரு ஆழமான ஒரு விழிப்புணர்வு வரும். அது நம்ம ச சாதாரணமாக உதறி தள்ளிடுறது. பட் ஆனால் சில சமயத்தில் நடக்கும். கார்ல் யூங் அதை பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அவர் சொன்னது என்னென்னா சிங்க்ரணோசிட்டி. இங்கிலீஷ் வார்த்தை வந்து சிங்க்ரணோசிட்டி. நினைக்கிறது கொஞ்சம் நேரம் கழிச்சோ இல்லை அப்பயோ நடக்கும். இது வந்து நம்ம நினைப்பினால அது வர்றதில்லை, ஏற்கனவே அது இருக்குது. நம்ம ந ஆழமான விழிப்புணர்வுலேருந்து அது அப்போ தென்படுறது.
தென்படுது.
ஆமாம்,
பாருங்களேன், நம்ம போனது நாப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
கரெக்ட்,
சிங்கப்பூர்ல மாண்ட்ரீனுக்கு. இப்ப இத பார்த்த உடனே அப்படியே ஒரு ஒரு புத்துணர்வு வந்த மாரி, "ஏ நல்லா இருக்கே இது லாக்ஸ்ட்ரீட்ல" அப்படின்னு தோணுச்சு.
கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம்.
நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுறதுகளோ, திருமண நாளை கொண்டாடுறதுகளோ, எல்லாருக்காகவும் நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காகவும் நம்ம வேண்டுறோம், நல்லா நடக்கணும்னு. அதே சமயம் நம்மள நிறைய பேர் மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்போம், உடல் அளவுலேயும் பாதிக்கப்பட்டிருப்போம், நிறைய தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் வரணும்னு நம்ம இறைவனை வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த பார்க்கலாமா?